ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியல் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம நிஷா இருக்கா இல்லையா, அவளுக்கு சரியான ஆப்பு வச்சிருக்காரு நம்ம அரவிந்த். அது எப்படின்னு நினச்சி பார்க்குறீங்க. இவ இருந்துக்கிட்டு நான் தான் பெரிய டாட்டா பிர்லா, எனக்கு கீழே தான் எல்லாமே, நாங்கள் நினச்சது தான் சட்டம், நாங்கள் நினச்சது மட்டும் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜேஸ்வரி எப்படி தலகணத்தில் சுற்றிட்டு இருந்தாலும் அதே அளவுக்கு இவ்வளோ சுற்றிட்டு இருக்கா. ஆனால் இவன் நினைக்கிற எல்லாமே நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்காது. அது அவளுக்கும் தெரியும். ஆனாலும் சரியான திமிரில் சுற்றிட்டு இருக்கா. ஆனால் இவ திமிர் அடக்கிறதுக்கு யாரும் வராமையா போயிடுவாங்க? கண்டிப்பாக இருக்கிறாங்க, இருக்கவே இருக்காங்க நம்ம தேவசேனா மேடம். இவங்க கிட்ட அரவிந்த் இருந்துக்கிட்டு மல்லிகிட்ட பேசி எப்படியாச்சும் வெண்பாக்கு அந்த மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணுங்க, அது மூலியமா வெண்பா இருந்துக்கிட்டு எப்படியாச்சும் நிஷாவை வெறுப்பேற்றி கடுப்பேற்றி உண்மையை வர வைக்கணும். அப்படி உண்மையை வர வச்சுட்டா அதுக்கப்புறம் நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, அந்த வந்து நான் வீடியோவை எடுத்துடுறேன், அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் வந்து பேசிகிட்டு இருக்காரு. சரிங்க இப்படி தான் செய்யலாம் அப்படின்னுட்டு அதுக்கப்புறமா கேஸ் ரிப்பேர் பண்ணுற ஒரு ஆளாக வந்து அந்த வீட்டுக்குள்ளே நுழையிறாரு நம்ம அரவிந்த். அவர் இருந்துக்கிட்டு மாஸ்க் போட்டுட்ருக்க, கொரோனா மறுபடியும் ஆரம்பிக்குதில்ல, அதனால தான்மா எல்லாமே சேஃப்டி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே நுழையிறாரு. அதுக்கப்புறம் வெண்பா குட்டி கிட்ட போய் பேசி, மல்லியம்மா தான் என்னை இங்கே அமுச்சு வச்சாங்க, உனக்கு நான் ஹெல்ப் பண்ணுறது தான் வந்திருக்கேன், நீ எப்படியாச்சும் அந்த நிஷா வந்து வெறுப்பேற்று, அவள் இருக்கிற வெறுப்புக்கு உன்னை அடிக்க கூட செய்யணும், அந்த அளவுக்கு நீ அவளை கோ கோவப்படுத்திட்டுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நமக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, உனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, சந்தோஷமாக நம்ம அந்த வீடியோவை கொண்டு போய் இதில் காட்ட போகிறோம் கோர்ட்டில். அதுக்கப்புறமா நீ வீட்டுக்கு வர போகிற, நீ வீட்டுக்கு வந்தால் விஜயா டாடாவும் இருக்க போகிறாரு, மல்லியம்மாவும் இருக்க போகிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் உனக்கு வேணும்னா நீ இதை செய்ய அப்படின்னதும், கண்டிப்பாக அங்கிள் நான் செய்கிறேன், என்னுடைய அப்பாக்காகவும் என்னுடைய அம்மாக்காகவும் கண்டிப்பாக நான் இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை வந்துக்கிட்டு கிளம்புது. அதுக்கப்புறமா புக்ஸ் எல்லாத்தையும் கொண்டு போய் அந்த குழந்தை வந்து கையில் தூக்க முடியாமல் தூக்கிட்டு போய் இந்த நிஷாவோட கால் மேலே போட்டுருது. ஏய் பைத்தியமா, நீ அறிவு இருக்குது கொஞ்சமாச்சும், மூலம் அப்படின்ற ஒன்றும் இல்லவே இல்லை, நீ என்னைக்கு இந்த வீட்டுக்கு குட்டி சாத்தானாட்டம் வந்தியோ அன்னையிலேருந்து எங்கள் வீட்டுக்கு சந்தோஷம் அப்படின்ற ஒன்று எல்லாமே போயிடுச்சு, என்ன போய் கூப்பிட்டு வரணும்னு எங்கள் அப்பா நினச்சார் பற்றியா, அப்புறம் அடிக்கணும் அப்படின்னு சொல்ல, என்ன சித்தி என்னை இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, வேற என்ன பேச சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவள் கத்திட்டு இருக்க, உன்னையும் என்ன ரூம்குள்ளெல்லாம் வச்சு எப்படியெல்லாம் சித்திரவதை பண்ண, உனக்கும் அந்த வலி என்னன்னு தெரியணும்ல, அதனால தான் அப்படின்னதும், ஆனது என்ன வந்து நீ பழி வாங்க போறியா, நான் பெரியவன், நான் உன்னை அடிப்பேன், என்ன வேணாலும் பண்ணுவேன், நீ என்ன பழி வாங்க போறியா அப்படின்னா, உன்னையும் நீங்கள் படிக்க கூட விடாமல் என்னை ஸ்கூலுக்கு அனுப்பாமல் டிசி வாங்கிட்டு வந்து வச்சுட்டு என்ன டார்ச்சர் பண்ணுறீங்க, வீட்டை விட்டு வெளியே போக முடியாத, ஏதோ என்ன ஜெயிலில் போட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்ல சொல்ல, ஜெயிலா ஜெயிலில் தான் இரு, இதுக்கு தான் நானும் ஆசைப்பட்டேன், நாங்கள் என்ன உன்னை பாசத்தினால கூட்டு வந்து வச்சுருக்கோம்னு நினச்சியா, அதெல்லாம் கிடையவே கிடையாது, நீ வந்து எங்கள் வீட்டுக்கு வந்தால் எங்கள் வீட்டுக்கு தங்க மழை பொழியும் அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியக்காரன் சொல்லியிருக்கான், அதனால தான் உன்னை கூட்டு வந்தோம், அது இல்லாமல் உன்னை வந்து பாசமாவது கிசமாவது உன்னால் ஒரு ஆளாக கூட நாங்கள் மதிக்கலை, அந்த பணத்துக்காக தான் நாங்கள் உன்னை கூட்டு வந்து வச்சுருக்கோம், அது தெரியாமல் சும்மா ஓவராக பண்ணுறது, எங்ககிட்ட அதிகாரம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் உன்னை கொன்றும் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க கை வாங்குறாங்க. அது ஐயோ சபாஷ் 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 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரவிந்த் அங்கே மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க.
இதுதான் இது இதுதான் நான் எதிர்பார்த்தேன். இந்த சீனுக்காக தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். எப்படியோ நடந்துச்சுடா சாமி. அடிக்கிறதுக்காக கை வாங்கிட்டல, அதுவே போதும். இதுவே எங்களுக்கு பெரிய உதவி பண்ண போகுது. இதை எடுத்துகிட்டு போய் நான் கோர்ட்டில் கொடுக்க, அவங்க அங்கே ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க, ஒரே காமெடியாக இருக்க போகுது. ஆனால் அது எப்போ நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு தெரியல. ஆனால் கூடிய சீக்கிரமே நடக்கும் நிஷா, நீ எதுக்கும் கவலையப்படாத. நான் வந்து உன்னை கோர்ட்டில் மீட் பண்ணுறேன், டாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கேன் நம்ம நிஷா வந்துக்கிட்டு, அடி பாவி, இவனை வர வச்சு வீடியோ எடுக்க வச்சு எங்கள் எல்லாரோட கனவையும் நாசமாக்க போறியா நீ, உன்னை கழுத்தை நெரிக்க விட மாட்டேன் அப்படின்னு தான் உடனே குடுக்குன்னு ஓடி வந்து அவளை புளிர் புளிர் நாலு வச்சு துரத்தி விட்டுறாங்க. ஏன் வெண்பா குட்டியை அடிக்கிற, என் ஃப்ரெண்டோட குழந்தை, இந்த குழந்தைக்கு ஏதாச்சும் ஒன்றா நான் சும்மாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாஞ்சு பாஞ்சு அடிக்கிறாரு. இதுலேருந்தே தெரியுது விஜயும் சரி நம்ம அரவிந்தும் சரி எவ்வளோ நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.